செல்வி, நீ காயை வாங்காம வந்தது கூட ஒரு வகையில் நல்லதுக்கு தான். காயை வாங்கிட்டு வந்திருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோ காயையும் அழுவி தூர போட வேண்டியதாக வந்திருக்கும். நான் ஒத்தையில பேசிட்டு இருக்கேன், நீ பதில் எதுவும் சொல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன செல்வி ஒரு மாதிரியா இருக்க, உடம்பு எதுவும் சரியில்லையா? ஆ அத்தை, என்கிட்ட என்ன கேட்டீங்களோ? சரியா போச்சு, இவ்வளோ நேரமாக நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். பதில் எதுவும் வரலன்னு தான் திரும்பி பார்த்தேன். மூஞ்சியா உம்முன்னு வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்க. வெயிலில் வந்ததால உனக்கு அசதியாவா இருக்கு? அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, நல்லா தான் இருக்கேன். வேற எதுக்கு அப்படி நின்றுட்டு இருந்த? இதே உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். உங்கள் பிள்ளை என் மேலே கோவத்திலே இருக்கவ. அவன் ஒன்றும் உன் மேலே கோவத்தில் இல்லை. உன் மேலே கோவத்தில் இருக்கான்னு உனக்கு யார் சொன்னது? யாரும் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை அத்தை. அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. அவன் மூஞ்ச பற்றியா சொல்ற? அவன் மூஞ்சி எப்பவுமே அப்படிதான் ஒரே மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருப்பான். நான் அவிய முகத்தை பார்த்து மட்டும் சொல்லல அத்தை. நான் அவியகிட்ட பேசுனதுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் போனவள அதை வச்சு தான் சொல்லுவேன். அதை வச்சா சொல்லுத, அவன் வெளியில் அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கான். அது மட்டும் இல்லை, இங்கே நல்லா வெயில் அடிக்கு, இந்த வெயில் வேற அவனுக்கு ஒத்துக்கிட்டாதான் இருக்கும், அதான் உள்ளே போயிருப்பான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை. அவளுக்கு ஏதோ என் மேலே கோவம், அதை போய் தான் பேசாமல் எந்திரிச்சு போயிருக்காவ. அவன் உன் மேலே கோவப்படுறதுக்கு எந்த காரணம் இல்லை. இருந்தாலும் அவன் கோவப்பட்டான்னு வச்சுக்காது சரியில்லையே. அவன் உன் மேலே கோவப்படுவாங்கிற சந்தேகம் உனக்கு வந்துட்டு இதை என்ன இப்படி விட்டு வைக்கிறதுல அர்த்தம் இல்லை. அவன் உள்ளே தானே இருக்கான், நீ ஏன் அவன்கிட்ட போய் கேளு, எதுக்காக என் மேலே கோவப்படுதேன்னு. அதுக்கான முழு உரிமையும் உன்கிட்ட இருக்கு, தைரியமாக போய் கேளு. ஏத்தே நான் பேசினா அவிய திட்டுவாவ்ளோ? அவன் திட்டலாம் மாட்டான். ஒரு வேளை திட்டுனான்னு வச்சுக்க, அத்தைன்னு என்ன கூப்பிடு, நான் இதில் தான் இருப்பேன், உடனே வந்துடுவேன். சரிங்க அத்தை, நான் போய் பேசி பார்க்கேன். ஏம்மா எங்கே கிளம்பிட்டிய? வீட்டு முன்ன போய் உட்காரலான்னு தான் கிளம்புனேன். ஏம்மா இவ இப்போ எங்கே போறவ? கலா நீ யாரை பற்றி கேட்க? உங்கள் மருமகளை பற்றி தான் கேட்கேன். அவளா உன் அண்ணன்கிட்ட தான் பேச போறா. அண்ணன் எதுக்குமா இப்போ போய் தொந்தரவு பண்ண போறவ? அவ அவனும் உன் அண்ணனை எந்த வேலையும் செய்ய சொல்லி போகல. அவன் ரெஸ்ட் எடுக்கிறது தானே போயிருக்கான், அவன் எதுக்கு தொந்தரவு பண்ண போயிருக்காவ? செல்வி ஒன்றும் உன் அண்ணனை தொந்தரவு பண்ண போகல. எவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கான், நம்மக்கிட்டலாம் பேசினால அதே மாதிரி அவகிட்டையும் கொஞ்சம் பேசியிருக்கலாம்ல. அவள் இதில் வருத்தத்தில் நின்றுட்டு இருந்தா, நான் தான் போய் பேசுன்னு அனுப்பிவிட்டேன். ஏம்மா உங்களுக்கு அறிவே கிடையாதா? எதுக்குமா இப்படிலாம் பண்ணுதியே? இப்போ எதுக்கடி என்னைய திட்டுக்க? நீங்கள் பண்ணதுக்கு திட்டாம என்ன செய்ய? கலா அவி ரெண்டு பேரும் லவ்வர் இல்லை, ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சாச்சு. எனக்கும் தெரியும் அவிகளுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு. அண்ணே ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கன்னு போனோம்லம்மா, அப்பவுமே என்னை கூப்பிட்டு சொன்னான், யாரும் இனி வந்து தொந்தரவு பண்ணாதுங்கன்னு. நீங்கள் என்னன்னா உங்கள் மருமகளை தொந்தரவு பண்ண அனுப்பி வச்சிருக்கிய. இப்போ அவன் கண்டிப்பாக என் மேலே தான் கோவப்பட போகிறான். அங்கே போய் என்னன்னு பார்க்கேன், திட்டுனாலும் வாங்கிடுறேன். என்ன கலா நீ அங்கே போண்டான். அவிய ரெண்டு பேத்துக்கிடையே உள்ள பிரச்சனையை அவியிலே பேசி தீர்த்து விடட்டும். சொன்னா கேட்கல, ஒரு சொல்லு பேச்சு கேட்காம போறாள. அங்கே போனாலும் அவள் இங்கே தானே வந்தாகணும், அப்போ நான் பேசிடுறேன். இந்த சேரீயை செல்வி கொடுத்தவனுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவளுக்குன்னே எத்தனை கடை ஏறி இறங்கி இந்த சேரீயை வாங்கிட்டு வந்திருக்கேன். அவள் என்கிட்ட பேசுனதுக்கு நான் பதில் ஏதோ சொல்லிட்டு வந்திருக்கலாம். என்னதான் இருந்தாலும் அவளும் பண்ணது தப்பு தானே. அம்மா உடம்பு சரியில்லாமல் இங்கே இருந்திருக்காவ, அம்மையை பக்கத்தை விட்டுட்டு பொங்கலை கொண்டாட போனது அவள் தப்பு தானே.
செல்வி தான் வரா, இந்த சேரீயை மறைச்சி வச்சுக்கிடுவோம். நான் வந்ததை பார்த்தோம் இவைய கண்டுக்காம இருக்காவ. இவைய இருக்க சாடையை பார்த்தாலே எனக்கு தோணுது கண்டிப்பாக இவைய என் மேலே கோவத்தில் தான் இருக்காவ. பக்கத்தில் போய் பேசினா திட்டுவோம்லோ? திட்டுனா என்ன, அத்தை வெளியில தானே இருக்காவ, அவைய கூப்பிட சொன்னவள அவையில கூப்பிட வேண்டியதான். ஏங்க குடிக்கிறதுக்கு காஃபி டீ ஏதாவது வேணுமா? அடிக்கிற வெயிலுக்கு எங்கள் மனுஷனுக்கு வேத்த கொட்டிட்டு இருக்கு, இதில் காஃபி டீயே குடிக்கணும். அப்போ உங்களுக்கு குடிக்க ஜூஸ் போட்டு கொண்டாரேன். கிச்சனில் போய் டேஸ்ட்டாக ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுத்துடணும். அண்ணே நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேன். என்ன கலா, இந்த வெயிலில் உங்கள் மாமியார் வீட்டுக்கு போகணுமாங்க? கொஞ்சம் வெயில் வந்து போகலாம்ல. இன்னைக்கு காலையில் எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து வந்தோம்ல, அப்போமே எங்கள் மாமியார் இருமிட்டு தான் இருந்தவ. அதனால் நான் இப்போமே போகிறேனே. அப்போ கலா மதியம் சாப்பிட்டுட்டு ஆட்டோவில் போயா? வேண்டானே, நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிட்டேன். காலையில் வரமத்தில் தான் சமைச்சு வச்சுட்டு வந்தேன். இங்கே சாப்பிடணுன்னா சமையல் ரெடியாக இருக்கணும், அப்படின்னா தான் சாப்பிட முடியும். கலா ஒரு பத்து நிமிஷத்தில் சமையல் செஞ்சிருவேன், நீ சாப்பிட்டே போயா? நீங்கள் எனக்கு ஒன்றும் செஞ்சு தரண்டாம், எங்கள் அம்மைக்கும் அண்ணனுக்கும் செஞ்சு கொடுத்தாலே காணும். மாமியாரை கவனிச்சுக்கிட்டது ஒரு நல்ல மருமகளோட கடமை. நான் என் மாமியாரை நல்லா கவனிச்சுக்கிட்டா தான் உங்களை எல்லாத்தையும் அவிய மதிப்பாவ. என் மாமியாரை கவனிக்க அவிய கூட அவிய மூவ இருந்தாலும் நானும் அவிய கூட இருந்து பார்க்கணுன்னு நினைக்கேன். ஆனால் இங்கே நிறைய மருமகளெல்லாம் அப்படி கிடையாது. அவிய மாமியாரெல்லாம் கவனிக்கதே கிடையாது. அம்மா வீட்டிலே போய் உட்காந்துக்கிட்டது. உன்னைய பார்க்க ரொம்ப அசதியாக இருந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடு, எங்கேயும் போதானே. ஆ சரி கலா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன நீ எனக்குன்னு வாங்கி கொண்டு தந்தாலா அந்த பொருளை மட்டும் எங்கள் மாமியார் வீட்டுக்கு கொண்டு போகிறேன். சரிண்ணே, நல்லா ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு வரேன். கலா ஒரு நிமிஷம் நில்லு. நீ இந்த சேரீ வேணும்னு விரும்பி கேட்டாலா கொண்டு போ. இந்த சேரீயை இவியலுக்காக மெனக்கெட்டு வாங்கிட்டு வந்ததா சொன்னியே, இப்போ எனக்கு தெரிய. இந்த சேரீ உனக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும், நீனே வச்சுக்க. அண்ணே ரொம்ப thanks. கலா எனக்கு உடம்பு ரொம்ப அசதியாக இருக்கு, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன். என்னைய யாரும் தொந்தரவு பண்ணண்டா. இதை தானே நானும் சொன்னேன், யாருமே புரிஞ்சுக்கிட மாட்டுக்காவ. சரிண்ணே நீ படுத்து ரெஸ்ட் எடு, நான் கதவை சாத்திட்டு போகிறேன். நீங்கள் என்ன இதுலேயே நின்றுட்டு இருக்கியே? அண்ணே ரெஸ்ட் எடுக்கணுமா? வெளியில் வாங்க. எப்படியோ வந்த வேலை முடிஞ்சு.